ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்படும் போது விசாரணை ஆணையம் அமைப்பதற்கென சட்ட விதிகள் இருக்கிறது. அவற்றை இந்த அரசு பின்பற்றவில்லை என்கிறார். அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இந்த விசாரணை ஆணையத்திற்கான அதிகார வரம்புகள், அதாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன என்பதை விளக்கியிருக்க வேண்டும் என்கிறார். விசாரணை ஆணையத்திற்கென அலுவலகம், தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, உதவியாளர்கள், மக்கள் எங்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என அனைத்தையும் அறிவித்திருக்க வேண்டும் என்கிறார். மேலும் பத்திரிகைகளில் இது குறித்து விளம்பரம் கொடுத்திருக்க வேண்டும் என்கிறார். இப்படி எந்தவித அடிப்படையான விதிகளையும் பின்பற்றாமல் ஸ்டாலின் அமைத்திருக்கும் இந்த விசாரணை ஆணையம் சட்டவிரோதமானது என்றும் இது விந்தையிலும் விந்தையாக இருப்பதாக சொல்கிறார் காங்கிரஸ் தலைமை செயற்குழு உறுப்பினர் சூரிய பிரகாஷ். மேலும் விசாரணையை எப்போது தொடங்க வேண்டும் என்பதை அறிவிக்க முதல்வருக்கு அதிகாரமே இல்லை என சொல்லும் அவர், அருணா ஜெகதீசனை எப்படி நீதிபதியாக கருத முடியும் என்று கேள்வி எழுப்புகிறார். கடந்த மாதம்தான் தடுப்பு காவல் குறித்த ஆலோசனை குழு உறுப்பினராக அருணா ஜெகதீசன் நியமிக்கப்பட்டிருந்தார். அதற்காக ஸ்டாலினை சந்தித்து அவர் நன்றியும் தெரிவித்திருந்தார். மக்கள் வரிப்பணத்தில் இருந்து அவருக்கு சலுகைகள் கொடுக்கப்படுகிறது. அதனால் அவரையும் ஒரு அரசு ஊழியராகத்தானே கருத முடியும் என்பதே சூரிய பிரகாஷின் கருத்தாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கடந்த சில ஆண்டுகளில் இப்படி அமைக்கப்பட்ட விசாரணை குழுக்களுக்காக அரசு பணத்திலிருந்து, அதாவது இங்கிருக்கும் குப்பனும் சுப்பனும் கட்டும் வரிப்பணத்திலிருந்து 10 கோடியே 50 லட்சம் செலவிடப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவலை சொன்ன அவர், அந்த 10 கோடியில் சுமார் 5 கோடி அளவிற்கு அருணா ஜெகதீசன் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு விசாரணை குழுவிற்காக செலவிடப்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார். இப்படி மக்கள் பணத்தில் காஸ்ட்லியாக விசாரணை நடத்தி கொடுக்கப்பட்ட பரிந்துரைகள் எல்லாம் பின்பற்றப்படவே இல்லை என்கிறார். இந்த விசாரணை ஆணையத்தை ரத்து செய்ய வேண்டும் என அவர் தொடுத்திருக்கும் வழக்கானது வரும் 16ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது.